தெரிஞ்சுனா இப்போ வந்து
இப்போ இந்த மழை பெய்தது இந்த வெங்காயத்துக்கு பிரச்சனை இல்லையோ?
மழை பெய்தா கூடாது வெங்காயத்துக்கு. ஆனால் மருந்து அடிப்பு தான் கொஞ்சம் முக்கியமாக இருக்கு.
மழை பெய்தாலும் மருந்து அடிக்கணும்.
இந்த காலமே மருந்து அடித்தது, மருந்து அடித்தது.
மருந்து அடிச்சது.
மற்றது மழை கொஞ்சம் மப்பு மந்தாரம் அடித்தா கட்டி ரொப்ப அடிப்போம்.
கட்டியரும்.
ஓ, அது விலை கூட்டின மருந்து.
அது எவ்வளோ வரும் அந்த மருந்து?
அது வந்து 5 கிராம் கலக்கும் 6300 ரூபா.
5 ரூபா கலக்கிறது.
5 கிராம் தான் கலக்கலாம்.
5 ரூபா தான் கலக்கலாம்.
ஓ ஓ, 6300 ரூபா கடும் விலை தான்.
6300 ரூபா கடும் விலை தான். அப்போ
ரெண்டாலும் அடித்தா தான் அடிக்க முன்னும் மழை பெய்யுது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஐயா அந்த தோட்டத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ இவற்ற தோட்டத்துலேருந்து வந்து நான் வந்து இப்போ இங்கே வந்து போகிறோம். இப்போ என்னத்துக்காண்டின்னு சொன்னால் அங்கே வந்து அவர் வந்து பச்சை மிளகா வந்து வச்சிருக்கிறாராம். பச்சை மிளகா வந்து அவர்கிட்ட அவர் இன்னொரு ஆளுக்கு வந்து கொடுத்துருக்காரு இப்போ செய்ய சொல்லி. இப்போ அதை வந்து நாங்கள் வந்து பார்வையிடலாம்னு தான் வந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கோ பாருங்க, இவ்வளோ வந்து பெரிய இப்போ பாரிய அளவில் வந்து இதுக்கு வந்து 15 வருஷமாக வந்து வெங்காயம் மட்டும் தான் வைக்கிறோம். வெங்காயம் வச்சா அப்புறம் வந்து இதுக்கு வந்து வேறொரு பயிரும் வந்து இதுதான் வந்து அந்த வெங்காய நாற்று இப்போ வந்து நடுறதுக்கு வந்து போட்டு வச்சிருக்கிறாராம் அந்த ஐயா சொன்னவர்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால்
வெங்காய நாற்று போட்டு வச்சிருக்கா பாருங்கோ. இப்போ அந்த எப்படி வந்து போட்டிருக்குன்னு சொல்லி இதைத்தான் வந்து பிடுங்கி பிடுங்கி வந்து அங்கால வந்து வேறு தரைக்கு, அதாவது வந்து ஆயத்தடியில் இருக்க பெட்டில் இருக்க தரையில் வந்து நட போயிடுவான். பாருங்கோ, இது வந்து ஃபுல்லாக வந்து வெங்காய நாற்று தான். நாங்கள் சுற்றி வந்து சைட்டெல்லாம் வந்து நெட்டு வச்சிருக்கோம். என்னதுக்காண்டின்னு சொன்னால் இந்த முயல்கள் வந்து வாடுறது சில, அப்போ அதுகளுக்காண்டி தான் இப்போ வித்தியாசமாக. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அண்ணன் வெங்காயத்தோடு தான் வந்து வந்துறாங்க இன்றைக்கு. இதுக்கு வந்து மட்டுவில்லை தான் இருக்குது. இவர் வந்து ஒரு 15 வருஷமாக வந்து இதுக்கு வந்து வெங்காயம் வந்து செய்கிறார். இவர் சொந்த தரை தான். இப்போ அவர்கிட்ட தோட்டத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து புல்லு பிடிக்கும் நிற்கிறார் தோட்டத்துக்கு. அவர்கிட்ட தோட்டம் தான். அதே சமயம் அவர்கிட்ட வெங்காய தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்து மிளகாய் கன்று வந்து வச்சிருக்கிறார். அதில் தான் வந்து நாங்கள் வந்து பார்வையிடலாம் வந்து நாங்கள் வாங்கோ தொடர்ந்து அன்னையோட போய் கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து சிவபிரகாசம் அண்ணன் தோட்டத்துக்காக அதாவது வந்து வெங்காயம் வந்து வச்சிருக்கிறார். இது வந்து நீங்கள் வந்து போன ஆளில் பார்த்த தோட்டம் வந்து அதில் அந்த அண்ணன் வந்து பிடுங்கிட்டார். இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அந்த மாடு நிற்கிறதுக்கு பக்கம் அங்கால பக்கத்தில் தான். இப்போ அதில் வந்து அவர்கிட்ட தோட்டம் இருந்தது. இப்போ இது வந்து இவர்கிட்ட தோட்டம் தான் வெங்காயம். இதுக்கு நீங்கள் வந்து நான் பூக்குற வெங்காயம் வச்சிருக்கிறீங்க.
ஓ, இது பூக்க வெங்காயம் பூர்க்கும். இப்போ பூ தெரியும்னா வருது.
இப்போ பெருது தானே?
ஓ, வருது.
ஓ,
இன்றைக்கு 35 நாள்.
35 நாள்.
ஓ, 65 நாளைக்கு நிற்கும்.
65 நாளே நிற்கும்.
நிற்கும். ஒரு 45 நாளைக்கு பிறகு பூ வரும். கடுமையாக கடுமையாக பூ வரும்.
கடுமையாக பூ வரும்.
இது அந்த எங்கேயும் தெரிஞ்சுனா இப்போ வந்து
இப்போ இந்த மழை பெய்தது இந்த வெங்காயத்துக்கு பிரச்சனை இல்லையோ?
மழை பெய்தா கூடாது வெங்காயத்துக்கு. ஆனால் மருந்து அடிப்பு தான் கொஞ்சம் முக்கியமாக இருக்கு.
மழை பெய்தாலும் மருந்து அடிக்கணும்.
இந்த காலமே மருந்து அடித்தது, மருந்து அடித்தது.
மருந்து அடிச்சது.
மற்றது மழை கொஞ்சம் மப்பு மந்தாரம் அடித்தா கட்டி ரொப்ப அடிப்போம்.
கட்டியரும்.
ஓ, அது விலை கூட்டின மருந்து.
அது எவ்வளோ வரும் அந்த மருந்து?
அது வந்து 5 கிராம் கலக்கும் 6300 ரூபா.
5 ரூபா கலக்கிறது.
5 கிராம் தான் கலக்கலாம்.
5 ரூபா தான் கலக்கலாம்.
ஓ ஓ, 6300 ரூபா கடும் விலை தான்.
6300 ரூபா கடும் விலை தானே அப்போ. ஆ
ரெண்டாலும் அடித்தா தான் அடிக்க முன்னம் மழை பெய்யுது, அதுக்கு தான் கட்டி ரொப்ப அடித்தேன் நான்.
ஓம் அடிச்ச நீங்கள்.
ஓ, அடித்தபடியாக தான் நிமிர்ந்தது, வாடி இருந்த வெங்காயம்.
ஆ நீ மழை பெய்தா வாடுற மாதிரி வந்துடும். அப்படியோ தாளெல்லாம் ஒரு
ஓ, மழை மப்பு இப்போ இன்றைக்கு நல்ல வெயில் இல்லோ, மப்பு அடிக்குதுண்டா வாடும் வெங்காயம் வாடும்.
ஓமாம் வாடும். இந்த மேலால இப்போ தான் வந்து அந்த பூ வருது என்ன
ஓ, இப்போ பூ வருது.
பாருங்க, கொஞ்சம் வந்து இப்போ வந்து பூக்கள் வருது.
ஆ ஓ,
இப்போ இதில் வந்து மேலால இப்போ ஓரளவு இப்போ அந்த பூ வட்டி வித்தாலே ஓரளவு அன்னளவா சமாளிக்கலாதோ.
இல்லை என்ன பிரச்சனை என்றால் இப்போ பூ கொஞ்சம் விலை குறைவு.
விலை குறை எவ்வளோ போகுது ஒரு கட்டு?
ஓ, இப்போ ஒரு கட்டு 120 ரூபா கிலோ போகுது இப்போ.
கிலோவுக்கு தான் எடுக்கிறது.
ஓ ஓ, கிலோவா தான்.
முதல்ல என்ன விலை போனது?
முதல் 500 ரூபாயும் விற்றது, 750 ரூபாயும் விற்றதோ.
750 ரூபாய் வித்தது. எப்போ இந்த விலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சது?
விழிச்சி அடிச்சாண்டா இப்போ வெங்காயம் இப்போ வந்து எனி விற்கும் ஒருக்கா ஏன் சொல்லுங்க, எனி விற்கிறது காரணம் வெங்காயம் குறைஞ்சிட்டுது, பிடுங்கிட்டாங்க பிடுங்கிட்டாங்க.
ஆ ஆ பிடுங்கிட்டாங்க.
அப்போ இனி கொஞ்சம் குறைவாக இருக்கும். குறைஞ்சபடியால் இனி பூ 300-400 ரூபாய்க்கு வரும்.
பூ 300 400 ரூபாய்க்கு வரும்.
இதெல்லாம் பூ கேட்க 300-400 ரூபாய்க்கு வரும்.
இப்போ இது வந்து எத்தனை நாள் இப்போ இதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இப்போ பூ மாதிரி பூவா வந்து வெட்டலாம்.
45-50 நாளைய பிறகு பூ ஓ ஓ பூக்கெல்லாம் பூத்துடும்.
ஃபுல்லாக வந்து பூ தான். நான் இன்னும் 45 நாள் கிடக்கு. அப்போ ஒரு மாதத்துக்கு மேலே கிடக்கு கொண்டாமா?
இன்னும் ஒரு மாதம் மேலே கிடக்கு.
அது ஒரு மாதத்துக்கு மேலே கிடக்கு.
ஓ
அப்போ இன்னும் ஒரு மாதம் விட்டா இதில் வந்து ஃபுல்லாக வந்து பூ தான்.
ஓ, பூ வந்துடும். ஆனால் பூ வேற வேற முறிச்சு கொள்வோம். அப்படி பூ வருதல்லோ, அப்படி பூ வரைக்கும் முறிச்சு போடுவோம்.
ஆமாம். இந்த இப்படி பெருசு இதில் இருக்கிற மாதிரி இப்படி பெருசாக இருக்கே.
ஓ ஓ, இந்த உதயமே ஏனண்டா விரிஞ்சா பூ விற்கலாது, மொட்டை இருக்க விற்கலாம்,
ஆ விரிஞ்சா விற்கலாம். அப்படி மொட்டை இருக்கைக்கா வந்து விற்கலாம். பாருங்க கொஞ்சம் இப்படி வந்து மொட்டை இருக்கைக்கா வந்து பூ வந்து விற்கலாமா? இப்போ இதை மார்க்கெட்டாக இருக்கும்.
மார்க்கெட்டாக இருக்கும்.
எல்லாரும் வந்து விரும்பி வேணும்.
ஓ ஓ
நான் எனக்கே இந்த வெங்காய பூன்னு சொன்னா ஒரு தனி கலை விட நல்ல விருப்பம்.
ஆ, இல்லை அது நிறையா வெங்காய பூ வந்து ஆனால் புட்டு இருக்கல்லோ, வறுத்து தேங்காய் பூ வறுத்தோட வறுத்துட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
தேங்காய் பூ போட்டு வெங்காயம் வர்ற மாதிரி வர்ற பின்ன நல்லா இருக்கும். வேணா அது உடனே வந்து வேண்டும்.
நாங்கள் ஓ,
இப்போ சந்தை வழியே சில அது 2-3 நாள் யானையும் வச்சிருப்பேன். சில பேர் பாடி இருக்கும், வர்றா நல்லதோ
அது வெங்காய பூ வாடுறதான் நல்லது நல்லது. ஆனால் அந்த வெங்காய பூ கொஞ்சம் கருமையாக இருக்கும்.
கருமையா இருக்கும்.
ஓ,
அப்போ என்ன நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இப்போ இது வந்து இப்போ இது வச்சு இப்போ நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதுக்கு மருந்து இருந்து வேற.
இல்லை இல்லை, மருந்து இன்றைய காலமே அடிச்சேன் நான்.
ஆ
இனி நாளைக்கெல்லாம் நாளாண்டைக்கு இறைப்போம். இப்போ ஈரம் கொஞ்சம் இதல்லோ, ஓ ஈரம் இருக்கு.
நாளைக்கெல்லாம் நான் ஈரம் இருக்கு
மழைக்காந்திக்கு நாளைக்கு இல்லை நாளாண்டே கலக்குவோம் தண்ணி.
பாருங்க. அப்போ அந்த ஈரம் வந்து இதுக்கு நிற்கிதானே, இந்த பள்ளம் மாதிரி தானே இருக்கு, பேக்கால் மாதிரி கட்டி கிடாக்கு தானே.
ஓ ஓ ஓ, இப்போ பாத்தியில தண்ணி விட்டால் ஆனால் இதை மருந்து இறக்கி போட்டு டக்குனு மூன்றாம் நாத்தம் மருந்து அடிக்கும்.
அப்போ இறைச்சி போட்டு திருப்பி மருந்து அடிக்கும்.
மருந்து அடிக்கும். மருந்துண்டா கிழமைக்கு 2 தரம் அடிக்கும்.
அப்போ உங்களுக்கு மருந்துக்கே நியாயமா முடியும்.
ஞாபகம் காசு முடியும். முடிஞ்சாதான் வெங்காயம் பிடுங்கலாம்.
வெங்காயம் பிடுங்கலாம்.
பிடுங்கலாம், இல்லைன்னா வெங்காயம் பிடுங்கலாம்.
இல்லைன்னா நட்டம் தான்.
நட்டம் தான்.
இப்போ இதுக்கு வந்து மட்டுவில் வந்து வெங்காயம் செய்கிறாக்கள் வந்து குறைவு. நீங்களும் அந்த அண்ணன் தான் இப்போ இதுக்கு வந்து செய்திருக்கிறீங்க.
இஞ்சால வந்து நாங்களாம் செய்யறாங்க.
ஓ.
ஆனால் வெங்காயம் வந்து செய்கிறாக்கள் கூட இருந்தது ஓ, இப்போ தெரியும் அந்த கூலி காசு பிரச்சனை இல்லை.
முதல் இருந்தது. இப்போ வந்து ஆக்களையும் பிடிக்கல.
ஆக்களையும் பிடிக்கிறாது. ஆக்கள் பிடிக்கலன்னா சம்பளம் கூட வேண்டும்.
இப்போ ஒரு நாள் இப்போ சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு இப்போ எவ்வளோ போகுது?
இப்போ ஒரு நாளைக்கு 1500 ரூபா ஒரு பொம்பளை ஆக்கள்.
ஒரு பொம்பளை ஆகல ஆம்பளை கண்டா அதை விட கூட.
ஆம்பளைக்கு 3000 ரூபா. ஆம்பளை ஆக்கள் வெங்காயத்துக்குள்ள வேலை செய்ய மாட்டேன்.
வேலை செய்ய மாட்டோம். அவளுக்கு 3000 ஒரு நாளைக்கு.
பொம்பளை ஆகலாம் ஒரு நாளைக்கு 3000 ரூபா.
பொம்பளை ஆக்களுக்கு 1500 ரூபா.
1500 ரூபா.
ஆனால் பிடிக்கிறதும் கஷ்டம் என்ன பொம்பளை ஆக்களே.
பொம்பளை ஆக்கலாம் வளமையில நாங்கள் செய்கிற வழியாக வெறுவின எங்களுக்கு.
புதுசாக யாரும் தொடங்கி வலிக்கிட்டா அப்போ அந்த அந்த டைமுக்கு வேறு யாருக்கும் நடக்கும். வேற ஆள வேற ஆயினா பழம் ஓடுறக்காரருக்கு பின்னடிச்சு வருவினா.
ஓ, அதால கொஞ்சம் பின்னடிச்சு கொண்டு ஆனால் வெறுவின. ஓ, ஆ,
உங்களுக்கு இப்போ இதுக்கு எவ்வளோ எத்தனை ஆக்களை வந்து நீங்கள் பிடிச்சி நட்ட நீங்கள்?
இதுக்கு வந்து 6 பேர் நட்டவை இவ்வளோ.
இந்தலாம் 6 பேர் நட்டு பாருங்க.
6 பேர் நட்டது.
இந்த பெரிய வயல் வந்து இதுக்கு வந்து 6 பேர் வந்து வெங்காயம் வந்து நட்ட வயலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ 6 பேர் வந்து எத்தனை நாள் இது நட்டு முடிச்சது?
ஒரு நாளையில நட்டுறாங்க.
ஒரு நாளையில நட்டு விட்டிய?
ஒரு நாளையில நட்டது.
ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்சு 6 பேர்.
6.
நீங்களும் இறங்கி நட்ட நீங்கள் அவையல் எடுத்து அவையல் தான்
இல்லை இல்லை, அவைதான் நட்டது. ஏன்னா தண்ணி விட்டு கலக்கணும்.
கலக்கணும் அதுக்காண்டி.
பாத்தி தண்ணி விட்டு விட்டா தான் நடுகைக்கு காப்பாளது ஆகாது.
ஓ, இது நடக்க வந்து நான் வீடியோ எடுத்தேன். நான் இது வந்து எந்த இப்போ ஒரு 4-5 காணொலிக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இருக்குது அந்த வீடியோ.
ஆ, நடைகையா
இது நடக்க உங்க மகன் யார் நின்றது? வேற ஒரு ஆள் நின்ற. நீங்கள் நின்ற நீங்கள் சின்ன யானை நின்றார்.
சின்னியானுண்டதோ? ஆ, சின்னியாண்ட தம்பி மருமகன்காரனுண்டாக தெரியும்.
அவர் நின்று சில
ஆ, நின்றுருக்கலாம் அவர். ஏனென்றால் அவர் இந்த மிளாய் கண்டா வச்சான்.
முளையாக்கண்ட அவரு.
அது
இதுதான் உங்கள்கிட்ட தர தானே இது?
ஓ ஓ, சொந்தக்காரன்
இப்போ உங்கள்கிட்ட சொந்த தர இல்லைண்ணே. இப்போ இந்த சொந்த தரைக்கு அவருக்கு செய்ய கொடுத்துருக்கு.
அவருக்கும் செய்ய கொடுத்துருக்கு. அவங்க வெங்காயநாத கொஞ்சம் இருக்கு மூலையில் பங்கு போட்டிருக்காரு.
இப்போ மூலையில் போட்டிருக்கீங்களா? அங்கே பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த வெள்ளையா தெரியுது. அதுக்கு பக்கத்து அந்த விலைக்கு பக்கத்தில் வந்து வெங்காய நாத்து தான் வந்து இருக்கு பாருங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து வெங்காய நாற்று போட்டிருக்காங்க. மேடை உயர் பாத்தி மேடையில் வந்து போட்டு கிடாக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இடையிடையே வந்து எல்லா இடத்த வந்து இது வைக்கிறாங்க. அதுக்காண்டி தான் வந்து
இல்லை இல்லை, அது வேறு ஒரு நாளைக்கு நடாயிட்டோம்.
நாளைக்கு நட போறீங்க. எங்கே?
நாளைக்கு அவங்க ஆயத்தடியில் அந்த நடுறது முடக்கடி வெண் கழிஞ்சு குளம் இருக்கல்லோ, குளத்துக்கு இதை இஞ்சாதான் நடப்போயின.
இங்கே பின்னுக்கு தானோ? முடக்கடி பெண்டு. ஓ ஓ, இப்போ இந்த நேருக்கு தானே, இந்த நேருக்கு தான் பேரும் அந்த தர.
இங்கே பாத்தி கட்டுற போகிறோம். ஓ, இந்த நேரு தான் பேர்.
இப்போ இந்த நேருக்கு வந்து அந்த ரோட்டு அடி போகணும்,
ரோட்டு கிட்ட போகணுமா?
ரோட்டுக்கிட்ட போகணும். ரோட்டு அது கஷ்டம்.
அது உங்களுக்கு கஷ்டம். இப்போ நீங்கள் அவரை சந்திக்கணும் வேண்டாம், அதை பார்க்கணும் வேண்டாம்.
ஓ,
ஒரு 5-6 நாள் அப்புறம் போனீங்கன்னா நட்டா பிறகு.
நட்டா அப்புறம் பார்க்கலாம்.
ஓ, அது 3 மாதத்துக்கு நிற்கும்.
அந்த பயிர். இது வந்து எத்தனை மாத பயிர்?
அந்த இது 65-70 நாளையில பிடுங்கிடுவோம்.
பிடுங்கிருவிய.
அது என்ன பிரச்சனை என்றால் மருந்தடிப்பு இறைப்பு கொஞ்சம் கடுமையாக இறைச்சி கொண்டு வந்தோம்னா கெதியாக காய் விளைஞ்சிடும்.
ஆ, கரியா காய விளைஞ்சிரும் இல்லையா?
ஓ, ரெண்டு பிரச்சனையும் கூட இருக்கு.
மருந்தடிப்பும் காய விளையிறதுலாம் விஷயம் இருக்கு.
விஷயம் இருக்கு, இறைப்பிலேயும் மருந்தடிப்பிலேயும் ரெண்டுலேயும் தான் விஷயம் இருக்கு.
இறைப்புலேயும் மருந்தடிப்புலேயும் தான். மற்ற வேற அதுதான் மெயின் இதுக்கு. வெங்காயம் என்றாலே
இதுக்கு தான் வெங்காயத்துக்கு மெயினாக தான்
இறைப்பும் இறைப்புக்கு வேணாம், மண்ணெண்ணெய் காசும் மருந்து காசு தான் முடியும். மற்ற ஆள் மீனாக்கிறது தான்
மருந்து காசு தான் முடியும். முடிஞ்சாதான் 65-70 நாளையில பிடுங்கக்கூடியது.
பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ,
இல்லையான்னு சொன்னா விட்டா விட்டதான்.
விட்டா விட்டா இன்றைக்கு இறைக்க 2-3 நாளைக்குள்ள இறைக்க பஞ்சு போட்டால் துளைஞ்சான் உடனே கூழ அடிக்கணும். மருந்து தான் முக்கியமாக இருக்கு.
இதை நீங்க இப்ப எத்தனை வருஷமா இதுக்கு செய்றீங்க இந்த வெங்காயம்?
இதுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 15-20 வருஷமா ஓ தொடர்ந்து வைக்கிறேன்.
வெங்காயம் வைக்கிறீர்கள் தொடர்ந்து 15 வருஷமா வைக்கிறீங்க. இப்போ நாங்கள் வந்து இதுக்கு தோப்பளங்காய்க்க வேற வழிகிட்ட வந்து இப்போ தான் வேற வழிகிட்டோம். முதல்ல சின்ன சின்ன படியும் தானே.
ஆ ஓ
இப்போ தான் வந்து நான் தோப்பளங்காய்க்க வேற வழிகிட்டு இருக்கிறேன்.
ஆ
அப்போ அதால வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு 5-6 வருஷம் தான் எனக்கு வந்து இதுக்கு வந்து பழக்கம்.
இதுக்கு வந்து நான் இது என்றால் முந்தி முளாகன் நட்டவர், மாமா நட்டவர்.
ஓ ஆ,
நான் பிறகு என்ன நான் வேண்டிய பிறகு நான் வெங்காயம் சுவம் எனக்கு இறைப்பு தானே,
சுவம் அதுக்காக இறைப்பு தானே. அது
தனியாக கட்டி விட வேண்டிய. மற்றபடி வெங்காயம் வச்சு விடுறோம், வெங்காயம் பிடிக்க போடுவோம்.
அதுக்காண்டி நீங்கள் வெங்காயத்தையே வச்சு விடுறது
அப்போ எந்த ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் செய்வோம்.
ஒரு வரி இது இருக்கா? இப்போ இது வெங்காயம் வச்ச அப்புறம் ஒன்றும் செய்கிறே இல்லை, அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுருவீங்க.
தரையை விட்டுருவோம், ஒன்றும் செய்யறதில்லை, உழுது போட்டு விட்டுருவோம், அப்படியே விட்டுருவோம்.
உழுது போட அப்படியே விட்டுரு. இதுக்கு என்ன பசலை போடுற நீங்கள்?
இது சாணம் இது ஓ சாணம் வன்னிலரு போடுவோம்.
வெங்காயம் வைக்க முதல் சாணம் எரு தான் போடுறது, பன்னீர் தான், பன்னீர் பறிச்சு விடுறது இல்லை
மற்றது மற்ற உரம் அதுவெல்லாம் பாவிக்கும்.
உரம் அதெல்லாம் பாவிக்கிறோம்.
ஓ, ஆனால் எரு முக்கியமாக பாவிக்கும்.
எரு
போடாமல் வெங்காயம் நட மாட்டோம்.
வெங்காயம் நட மாட்டிய
வெங்காயம் முக்கியமாக, வெங்காயத்துக்கு முக்கியமாக எரு போட்டே தான் ஆகணும். பாருங்க. அப்போ நான் அந்த கிழங்கா
கிழங்காக்கும். இப்போ ஒரு வெங்காயம் நட்டிங்கன்னு சொன்னா அதுல எத்தனை சுத்தி சுத்தி பிடிக்கும் வரும்னா?
அது வந்து 6-7 காயம் பிடிக்கும்.
ஆ,
சில நேரம் 3 காயம் பிடிக்கும். அது ஒரு இனம் இருக்கு வெங்காயம்.
3. இப்போ இதுவும் வெங்காயம் நான் இப்போ நடுறது வந்து வேண்டித்தான் நடணுமா?
இல்லை, இதுங்கள்ட்ட இருந்தவங்க கைவசம் வச்சு கொள்வோம்.
ஆ, இருந்தவங்க நீங்கள் வருஷம் வருஷம் செய்கிறபடியா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நாங்கள் நடுக அந்த பையாசி பவன் நடுவோம் வங்கியன், அதையே வைப்போம்.
ஆ, வெங்காயம் வைக்கிற நீங்கள்.
வச்சுட்டு அப்புறம் இதுக்கு கொண்டு வந்து நடுவோம்.
ஆ,
3 மாதத்துக்கு அப்புறம் 45 50 நாள், ஓ
இப்போ இதை பிடுங்கி இந்த வெங்காயம் பிடுங்கி எத்தனை நாளையால இதை வந்து திருப்பி நடலாம்?
ஒரு 50 நாளே பிறகு திரும்பி நடலாம்.
50 நாளை பிறகு திருப்பி நடலாம், பிரச்சனை இல்லை.
ஓ, 50 நாளே பிறகு திருப்பி நடலாம். ஓ
இப்போ இந்த வெங்காயத்தை பிடுங்கி வந்து 50 நாளைய பிறகு வந்து திருப்பி வந்து நடலாமா? இப்போ ஐயா சொல்கிறார். நீங்கள் யாரா வந்து இப்போ இவரோட தொடர்பு நீங்கள் விற்கிற நீங்களா ஹோல்சேலா?
ஓ நாங்கள் வைக்கிறோம். ஓ
இப்போ அவரை வந்து பிடுங்கி இப்போ இன்றைக்கே பிடுங்கி முடிஞ்சது. மற்ற வெங்காயம்
ஓ அது ரெண்டே தான் பிடுங்கி முடிஞ்ச.
அவர் ரெண்டே தான் வந்து பிடுங்கி முடிஞ்சதான்.
ஆ ஆ
பாருங்க, அடுத்த தோட்டார் வந்து போகிறார் சைக்கிளில். தோட்ட வேலையில் முடிஞ்சிட்டு ஆள் போய் கொண்டிருக்கிறார். இங்கே பாருங்க, நிறைய ஆட்கள் வந்து தோட்ட வேலையில் நடந்து கொண்டிருக்கு. வாங்க வாங்க போய் அவர்கிட்ட மிளகா கண்டையும் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஐயா அந்த தோட்டத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ இவற்ற தோட்டத்துலேருந்து வந்து நான் வந்து இப்போ இங்கே வந்து போகிறோம். இப்போ என்னத்துக்காண்டின்னு சொன்னால் அங்கே வந்து அவர் வந்து பச்சை மிளகா வந்து வச்சிருக்கிறாராம். பச்சை மிளகா வந்து அவர்கிட்ட அவர் இன்னொரு ஆளுக்கு வந்து கொடுத்துருக்காரு இப்போ செய்ய சொல்லி. இப்போ அதை வந்து நாங்கள் வந்து பார்வையிடலாம்னு தான் வந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கோ பாருங்க, இவ்வளோ வந்து பெரிய இப்போ பாரிய அளவில் வந்து இதுக்கு வந்து 15 வருஷமாக வந்து வெங்காயம் மட்டும் தான் வைக்கிறோம். வெங்காயம் வச்சா அப்புறம் வந்து இதுக்கு வந்து வேறொரு பயிரும் வந்து அவர் வைக்கிறே இல்லையா. வேறு வந்து வடிவாக தான் சொன்னவர், வேறொரு பயிர் தான் வைக்கிறே இல்லை. வெங்காயம் வச்சோன்னே அதுக்கு பிறகு வந்து அவர் விட்டுருவாராம். பாருங்க, இப்படி வந்து சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி முற்றி ஃபுல்லாக வந்து வெங்காயம் தான். இப்போ பாதையை நானும் தேடுறேன், பாதையை வந்து காணையில் நான் வந்து கடந்து தான் வந்து போகணும். வரம்பால போய் தான் அங்கால வந்து நான் வந்து போகணும். நான் வந்து அதான் வந்து போக போகிறோம். வாங்க அங்கால கிட்ட போய் காட்டுறேன். இப்போ இதுதான் வந்து அவர் சின்னியானன்ற மிளகாய் தோட்டம் பாருங்கோ. இது வந்து ஃபுல்லாக வந்து அவர்கிட்ட தான் வந்து தோட்டம். இதில் வந்து இப்போ வந்து பிஞ்சுகள் இப்போ வந்து பூ வந்து பிடிச்சிருக்கு பாருங்கோ, எப்படி பூ பிடிச்சிருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து பூவல் வந்து பிடிச்சிருக்குது. இப்போ சூரிய ஒளி படைக்க வந்து பெருசாக வந்து தெரியாது, வெள்ளையா பூ அடித்த மாதிரி இருக்கும் பாருங்கோ. இது ஃபுல்லாக வந்து அவர்கிட்ட தான் வந்து பூடு வந்து நிறைய வந்து கிடக்குது. இப்போ இது வந்து மூக்குரஜின்னு சொல்கிறது. இது பூடு இல்லை வந்து இது வந்து மூக்குரஜின்னு சொல்கிறது. இது வந்து குருவியலுக்கு போகிறது, பருப்புக்கே காய்ச்சுற விழாக்கள், பருப்புகளுக்கு வச்சு காய்ச்சினும் மூக்குரச்சியை பாருங்கோ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அந்த வெங்காய நாற்று. இது இப்போ வந்து நடுறதுக்கு வந்து போட்டு வச்சிருக்கிறாராம் அந்த ஐயா சொன்னவர். வெங்காய நாற்று போட்டு வச்சிருக்கா பாருங்கோ. இப்போ அந்த எப்படி வந்து போட்டிருக்குன்னு சொல்லி இதைத்தான் வந்து பிடுங்கி பிடுங்கி வந்து அங்கால வந்து வேறு தரைக்கு, அதாவது வந்து ஆயத்தடியில் இருக்க பெட்டில் இருக்க தரையில் வந்து நட போயிடுவான் பாருங்கோ. இது வந்து ஃபுல்லாக வந்து வெங்காய நாற்று தான். அங்கே சுற்றி வந்து சைட்டெல்லாம் வந்து நெட்டு வச்சிருக்கேன். என்னதுக்காண்டின்னு சொன்னால் இந்த முயல்கள் வந்து வாடுறது சில, அப்போ அதுகளுக்காண்டி தான் இப்போ வித்தியாசமாக தெரியணும். புல்லுக்கும் வெங்காய நாற்றுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கத்தானே வேணும். அதுக்காண்டி வந்து அப்படி நட்டுருக்கணும் சுற்றி. இஞ்சால பாருங்க, இதில் வந்து பச்சை மிளகாய் வந்து பிடிச்சிருக்குது. இங்க பாருங்க, இதில் சின்ன மிளகாய் பாருங்க. இது வந்து கைபிரிட் மிளகாய் இல்லையா போலடா. கைபிரிட்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய காயாக வரும். இப்போ பாருங்க, இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக வந்து பச்சை மிளகாய் தோட்டம் தான். அதே சமயம் அங்கால பாருங்க, ஒரு சின்ன துண்டு தான் வந்து பச்சை மிளகாய், அங்கால வந்து வெங்காயம் தான். இதான் வந்து நடக்குது. வேற கொஞ்சம் தோட்டத்துக்கு வந்து ஆட்கள் வந்து போய் கொண்டிருக்கணும் பாருங்கோ. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து அழகாக இருக்குன்னு சொல்லி. மாலை நேர பொழுது, தோப்பழுங்க வயல்னா மாலை நேர பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி தெரியும். இப்போ இஞ்சால வந்து நிறைய பேர் வந்து மருந்தெல்லாம் வந்து அடிக்கணும் வயலுக்கு. இப்போ அதுலேருந்து தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். பாருங்க, இஞ்சால வந்து வெங்காய தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்து பாருங்க, இஞ்சால வந்து இது வந்து ஒன்றும் வந்து இதுக்கு வந்து விதைக்கல. இதுக்கு வந்து நெல் மட்டும் தான் நாம் வந்து செய்கிற வேலாம். பாருங்க, மாடெல்லாம் வந்து கட்டியிருக்கணும். அருகம்புல்லு பாருங்க, அண்ணன் வந்து வெங்காயத்தோட்டத்துக்கு வந்து வெங்காயத்துக்கு வந்து இப்போ வந்து புல்லு பிடிங்க நிற்கிறேன். இப்போ வந்து பெரிய பெரிய புல்லுகள் வந்து உள்ளுக்கு நிற்கும். இப்போ அதுகளை தான் வந்து பார்த்து பார்த்து பிடுங்க. இப்போ புல்லும் வந்து என்னத்துக்காண்டி இடையில பார்த்து பிடுங்கணும் என்ன?
இல்லை, என்ன பிரச்சனைன்னா இது மருந்தடிச்சாண்டே விட்டுட்டா வெங்காயம் பழுதாகாது.
ஓ, புல்லு பிடுங்கி விட்டா, புல்லை பிடுங்கி விட்டா வெங்காயம் வந்து பழுதாகாது.
வெங்காயம் புல்லுக்குள்ள வெங்காயத்துக்குள்ள விடக்கூடாது புல்லு.
ஆ, விட்டா
அந்த இப்போ இந்த மாரி காலத்தில் மருந்து அடிக்கிறாண்டே புல்லு பிடிங்கினா பாதிக்காது.
ஆ ஆ, மாரி காலத்தில் மருந்து அடிக்க வந்து புல்லு பிடிங்கினா பாதிக்காது.
பாதிக்காது. இன்றைக்கு அடிக்க காலமே அப்போ எடுத்து போட்டு பின்னேரம் பிடுங்குறோம்.
ஆ, அதால பிடுங்குறீங்க, பின்னேரம் பிடுங்குறீங்க. ஆ,
இதை தெரியா நிற்கிற புல்லு எடுத்து போட்டு பிறகு நான் இறக்கி போட்டு மருந்து அடிக்கிறான், அடிச்ச அப்புறம் தான் விழுக்கும்.
ஓ, திருப்பி மருந்து அடிக்க புல்லு பிடுங்குற நீங்கள்
மருந்து அடிக்க புல்லு விடுங்க, இல்லைன்னா வெங்காயம் பழுதாயிடும், தாளெல்லாம் மடிஞ்சிடும்.
வெங்காயம் பழுதா போடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வெங்காயத்துக்கு புல்லு பிடுங்குறேன்னா வந்து மருந்து அடிக்க தான் நாம் வந்து மருந்து பிடிக்க அடித்தா பின்னேரம் வந்து புல்லு வந்து பிடுங்குறதா, மற்றபடி வந்து புல்லு வந்து பிடுங்குற இல்லைன்னு மாதிரி சொல்கிறார். என்ன சொன்னால் அந்த தாள் வந்து பழுதா போடும். மருந்து அடித்தா வந்து புல்லு பிடுங்க வந்து பிரச்சனை ஒன்றும் பெறாதான், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நார்மலாகவே பிடுங்கலாம். இது வந்து வெங்காயம் வந்து மொட்டில் வந்து பூக்க போகுது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இது வந்து மொட்டு, இது வந்து கொடுக்கலாம். இப்போ இப்படி பூத்தா வந்து பெருசாக வந்து மார்க்கெட் இல்லையா. இப்போ இன்னொரு 45 நாள் பூவை வந்து இது ஃபுல்லாக வந்து பூவாக தான் இருக்குது. இப்போ வந்து பச்சை பசையிலன்னு இருக்குது. ஒரு 45 நாள் பூவை இதுக்கு வந்து சரியான ஃபுல்லாக வந்து பூவை வந்து நாங்கள் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து பூவை பார்க்கலாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னால தெரியும் எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி. அங்கால வெண்டி தோட்டம், கத்தரி தோட்டம் எல்லாம் இருக்குது. இப்போ இவர் வந்து வெங்காயம் செய்கிறார். இப்போ நீங்களும் இப்படி பார்த்தா தோட்டங்களை வந்து பார்வையிடணும்னு சொன்னால் மட்டிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான தோட்டங்களை வந்து நீங்கள் வந்து பார்வையிட முடியும். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.